सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरि नारायणी नमोऽस्तु ते।
எல்லாருக்கும் வணக்கம். எஸ்விஎஸ் ஃபிஃப்டி டிவி சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு இருபத்தி ஒம்போதாம் தேதி வெள்ளிக்கிழமை, டிசம்பர் மாதம். நாளைக்கு முப்பதாம் தேதி ஒரு நாள், முப்பத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை. அவ்வளோதான், twenty twenty three over, twenty twenty four ஆரம்பிக்கிறது. அவ்வளோதான். அப்படியே கடிகார முள்ளும் சரி கேலண்டரும் சரி யாருக்காகவும் காத்திருக்காது. அது பாட்டுக்கு மூவ் ஆகிட்டே தான் இருக்கும். எந்த ஒரு விஷயம், அட பத்து நாள் ஆயிடுச்சா, இப்போ தான் நடந்த மாதிரி இருக்குது அப்படின்னு திடீர்னு பார்த்தா ஐயோ ரெண்டு வருஷம் ஆயிடுச்சா, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சா அப்படி. அது மாதிரி எல்லா விஷயமும் நல்லதோ கெட்டதோ மாறிக்கொண்டே தான் இருக்கும். நாம் அதுக்காக தான் எப்போவுமே சொல்லுவோம், இதுவும் கடந்து போகும். சந்தோஷமாக இருந்தாலும் கடந்து போகும், துக்கமாக இருந்தாலும் கடந்து போகுங்கிறது வச்சுக்கணும். ஒவ்வொருத்தரும் அந்த நியூ இயர் ரெசல்யூஷன் ஏதாவது பண்ணணும் பாங்க. அதை பற்றி புது வருஷம் பிறந்தோடனே பேசுவோமே, நம்ம எதுக்கு இப்போவே பேசி நம்ம எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணணும்? அதனால் அவசியம் இல்லை. ஒன்றாந்தேதி அன்றைக்கி அதிர்ஷ்டக்காரன் ட்ராமா வாணி மஹாலில் இருக்குது. ஸோ இந்த இந்த ட்ராமா ஃபெஸ்டிவல் ஆல்மோஸ்ட் எல்லா ட்ராமாவும் ஹவுஸ்ஃபுல் ஷோஸாக போச்சுங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ட்ராமா ட்ரிப்புக்கு புதுசாக மூணு யங்ஸ்டர்ஸ் வந்திருக்காங்க. என் மூணு பேரும் ரொம்ப நல்லா நடிக்கிறாங்க. எல்லாம் ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க பசங்க, சின்ன சின்ன பசங்க தான் இருந்தாலும் இப்போ நான் நம்ம ஏழாயிரம் ஷோ நடிச்சிருக்கோம். அவங்க ஃபஸ்ட்டு டைம் ட்ரா ட்ராமா நடிக்கும்போது ஒரு ரெண்டு மூணு ட்ராமாக்குள்ளே அப்படியே மேட்ச் பண்ணி நம்மக்கிட்ட வராங்கன்னா நல்ல நல்ல ப்ரில்லியன்ட் பாய்ஸ். ஸோ இப்போ கூட நான் சொல்லுவேன், நம்ம நாடக குழுக்கு நடிப்பதற்கு ஆர்வமுள்ள இளைஞர்கள் தேவை. அந்த ட்ராமாவில் வந்து என்னை மீட் பண்ணால் அவங்க அவங்க சூட் ஆவாங்களா இல்லையான்னு நாங்கள் டிசைட் பண்ணி பண்ணுவோம். அதுதான். அடுத்தது வந்து தமிழ்நாட்டில் வார் வார்த்தை போர் எக்கச்சக்கமாக நடக்குது. வந்து அரசாங்கம் ஒன்றுமே பண்ணலை, அரசாங்கம் ஒன்றுத்தையும் பண்ணலை, எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் சத்தம் போடுறது. டெல்லியிலேருந்து வந்தால் இவங்களுக்கு இவ்வளோ கோடி வேணும்னு அரசாங்கம் கேட்டால் அதெல்லாம் கொடுக்காதீங்க, அவங்க ஏமாத்திடுவாங்க அப்படின்னு சொல்கிறது. இது என்னன்னா அடிப்படையாக மற்ற மாநிலங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு வித்தியாசம் என்னென்னா, மற்ற மாநிலங்களில் இந்த மாதிரி பொது பிரச்சனை, அந்த மாநிலத்துக்கு பணம் வரணும், அந்த மாநிலத்துக்கு ஒரு நல்லது நடக்கணும்னா எல்லா கட்சிக்காரங்களும் ஒன்று சேருவாங்க. நம்ம ஊரில் அது சேர்ற வழக்கமே இல்லாத போச்சு ஆரம்பத்திலிருந்தே.
நீ அன்றைக்கி சொன்னியே அதையே நான் இன்றைக்கி சொல்லக்கூடாது அப்படிங்கிறது. என்னப்பா இப்படி பண்ணுறிய, அவன் பண்ணலையா, என்ன கேட்குறியா அப்படிங்கிறது. இதெல்லாம் இது வந்து வார்த்தை ஜாலமும் வார்த்தை விளையாட்டுக்களையும் வச்சு வச்சு வச்சுக்கிட்டு, சரிங்க ஒரு ஐம்பது வருஷம் அப்படி நடந்திருக்கலாம், ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி, முப்பது, அதையே நாமளும் பண்ணால் நமக்கும் மற்றவங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்க போகுது? அது அதுதான் நான் கேட்குற கேள்வி. சரி ஓகே, தப்பு பண்ணிட்டாங்க, அதே தப்பை நானும் பண்ணுவேன் அப்படின்னா நீ எந்த விதத்தில் வசதி? இப்போது ஒருத்தரை தப்பை ஏன் சுட்டி காட்டுறீங்க? அவனுக்கு ஓட்டு போடாதீங்க, எனக்கு ஓட்டு போடுங்க, நான் ஆட்சிக்கு வந்தால் சிறப்பாக இருப்பேன் அப்படின்னு சொல்லணும்னு நினைக்கிறவங்க அதை சிறப்பான விஷயங்கள் என்னென்னு வித்தியாசப்படுத்தி காட்டிக்கிட்டே போகாமல் தப்பு பண்ணவங்க மாதிரியே தானும் நடந்துக்கிட்டே இருந்தால் எப்படி நீ என்ன விதத்தில் வித்தியாசமானவன்? அந்த கேள்வி எழுமா எழாதா? பொதுவாகவே அரசியலில் வந்து ஓட்டு போடுவது என்பது நமக்கு பிடிச்சு போடுறதை விட அந்த பிடிக்காதவங்களுக்கு எதிராக போடக்கூடிய, கோபத்தோடு போடக்கூடிய ஓட்டு. அடுத்தது இன்னொன்று, உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துருச்சுன்னா கூட்டணியே இல்லாதவங்க ஜெயிக்கிறதுங்கிறது ரொம்ப துர்லபமான ஒரு விஷயம். அன்லஸ் அதர்வைஸ் அந்த கட்சிக்கு அடிப்படையாகவே ஒன்றரை கோடி உறுப்பினர்கள், ரெண்டு கோடி உறுப்பினர்கள் இருந்தாலும் அதையும் தாண்டி, எதற்காக இதெல்லாம் நான் சொல்கிறேன்னா, ஒரு ஊரில் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு ஐநூறு ஓட்டில் ஒருத்தர் தோற்று போகிறாருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு எதிராக ஒரு ஐநூற்றி ஒரு பேர் உள்ள ஒரு சமூகம் இருந்தால் அப்போ அந்த சமூகம்தான் அந்த ஏரியாவில் டிசைடிங் அத்தாரிட்டி. அப்போது அந்த ஐநூற்றி ஒரு ஓட்டு வேலைன்னா நாம் தோற்றுருவோங்கிற பயம் இருந்து அவர்களுக்கு உண்டானதை சரி பண்ணி கொடுக்கணும். தவிர நான் தமிழ்நாட்டில் இத்தனை வருஷம் பார்த்ததில் நமக்கு சில பேக்கெட்ஸ் இது நமக்கு வராது அப்படின்னு தீர்மானிச்சிட்டா அதுக்கப்புறம் அவர்களை எப்படி மனசு மாறி நம்மக்கிட்ட கொண்டு வர்றதுங்கிற முயற்சியே எடுக்காமல் அவங்கள சேர்த்துக்காத, அவங்கள சேர்த்துக்காத, என்ன அவங்களுக்கு ஒன்றும் வேணாம்ப்பா, அவங்க நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க, ஐயா ஐயா அவங்களுக்கு ஏன் இப்படியே பேசி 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 அந்த பகைமையை பெருசாக வளர்த்து அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க கரெக்டு தான், நாம் இவங்களுக்கு போடாது கரெக்டு தான்ப்பா அப்படிங்கிற எண்ணத்தை உண்டாக்கிடுறாங்க. அது யாராக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் அந்த அது வந்து அது எனக்கு உடன்பாடு இல்லை. தவிர நேற்றுக்கு என்னுடைய இதுக்கு வந்து என்னுடைய தம்பி ஒரு கவிதை எழுதியிருந்தான், ராஜா வைத்தியநாதன் என் தம்பி. அவன் எப்பொழுதுமே வந்து எங்கள் குடும்பத்தில் ஒரு இளம் கவிஞர், அப்போ ஆரம்பத்தில் எழுத ஆரம்பித்த பற்றி இப்போவும் இளம் கவிஞர் தான். ஏன்னா என்ன என்னை விட இளமையானவர் இல்லையா, அதனால் இளம் கவிஞர். நால்வரில் பெரியவன் நீ, தோற்றத்தில் என்றும் இளையவன், ஏறாத மேடையில்லை, பார்க்காத தமிழ் வாழ் இடமில்லை, தன்னிச்சை நகைச்சுவை உன் கூட பிறந்தது, நீ வாய் திறந்தாலே வாய் மூடாது சிரிக்கும் ரசிகர்கள் ஏராளம், சமூக நல செயல்கள் வெளியே அதிகம் தெரியா பனிப்பாறை, விளம்பரம் தேடாத விந்தை மனிதன், இரட்டை இலை பார்த்து அரசியல் சேற்றில் சிக்கி கையை விட்டு மலர்ந்த தாமரை பற்றினாய், முழுதாக விரைவில் கை கழுவி விடு, இந்நாள் வாக்குறுதி எடு, உன் பலத்தை பயன்படுத்து, வாய்விட்டு சிரிக்க காத்திருக்கிறார்கள் கோடி பேர், அவ்வரிசையில் நானும் என்றும். பிறந்த நாள் வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன், பல்லாண்டு பல்லாண்டு. அதுக்கு கீழே நானே என் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறத போட்டு இந்த மூவர் கூட்டணி போதும் நமக்கு, எஸ்வி ராஜா வைத்தியநாதன். யோசிக்கிறேன். ஆக்சுவலாக நான் இப்போது இப்போ எடுக்கிற டெசிஷன், பேசிகிட்டு இருக்கிற விஷயங்கள் எல்லாமே இனிமே என்னுடைய ஓட்டு தான் நான் சார்ந்த கட்சிக்கு தேவையே தவிர கட்சியினுடைய ஓட்டை வச்சுக்கிட்டு நான் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஏன்னா எந்த தேர்தலையும் நான் நிற்கிறதாவே இல்லைன்னு தீர்மானிச்சாச்சு. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அதிமுகவில் இருந்தபோது அதிமுகவிலிருந்து அங்கே இரட்டை தலைமையில் இருந்த பொழுது நான் அந்த என்னுடைய ஜெயலலிதாவினுடைய ஆள் அப்படின்னு பார்க்கப்பட்டதுனால வந்த உள்ளடி வேலைகள், அந்த பாக்கி சமாச்சாரங்கள், உள்ளடி அரசியல், அதனால் நான் வெளியேற்றப்பட்டேன். I was sent out of the party. நான் ஏடிஎம்கே விட்டு வெளில வரல. ஏன்னா ஜெயலலிதா கூப்பிட்டாங்க, நானே வாலண்டியராக போய் லெட்டர் கொடுத்து ஜாயின் பண்ண party A D M K. First time party politics. அது வரைக்கும் நைன்டீன் நைன்ட்டிலேருந்து நான் பிஜேபியுடைய ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டர், மெம்பரே ஆகலை நான். Strong two thousand four, nineteen ninety two two thousand four பிஜேபியுடைய அத்தனை எலெக்ஷன்லேயும் நான் வந்து கேம்பெயின் பண்ணியிருக்கேன் எலெக்ஷன் டயத்தில். ஆனால் மெம்பர் ஆகலை. ஏன்னா எனக்கு அந்த கட்சி பதவி கிதவி எதுக்குமே நான் எப்போவுமே அதை ஆசைப்பட்டதில்லை. ஏன்னா எனக்கு டைமே கிடையாது. நான் பாதி நேரம் நான் டெய்லி ட்ராமா போட்டுட்ருப்பேன், அப்புறம் சினிமா ஷூட்டிங்கு, அது எல்லாம் டெலிவிஷன், இப்படிலாம் இருக்கும்பொழுது நம்ம ஒரு பதவி எடுத்துக்கிட்டால் அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹானஸ்ட்டாக இருக்கணும். அதனாலேயே நான் இல்லை. அதே சமயம் என்னை எம்எல்ஏ இப்போ சீட்டு கொடுத்தாங்க, ஜெயித்தேன். Hundred percent honest to my M L A post இருந்தேன். ஒரு பைசா கரப்ஷன் இல்லை.
மேக்ஸிமம் என்ன நல்லது உண்டோ பண்ணினேன். என்னுடைய எம்எல்ஏ ஃபண்டு முழுக்க செலவழித்து பண்ணேன். இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி டெய்லி முந்நூறு பசங்க ஷட்டில் விளையாடிட்டு இருக்காங்க இன்டோர் ஷட்டில் கோர்ட்டில். அது மாதிரி பாத்ரூம் கட்டி கொடுக்குறதுலேருந்து அந்த பள்ளிக்கூடத்துக்கு கிளாஸ் ரூம்ஸ் ஒரு ஃப்ளோரே கட்டி கொடுத்துருக்கேன் ஒன் ஃபார்ட்டி டூ டிவிஷனில். அதே போல் நகராட்சி அந்த சின்ன கார்ப்பரேஷன் ஹாஸ்பிட்டல் அது ஒரு ஒன்றரை கோடி ரூபாவில். அந்த மாதிரி நான் எனக்கு இந்த தூர் வாடுறதுக்கு காசு கொடுக்குறது அது அந்த மாதிரி விஷயம்லாம் நான் பண்ணுறதில்ல. அது கமிஷன் வாங்கணுன்னா தான் இந்த மாதிரி விஷயத்துக்கு போகணும், அது எனக்கு அவசியம் இல்லைன்னு நான் இருந்தேன். அந்த மாதிரி இருக்கும்பொழுது இப்போது அப்புறம் அதுக்கு பிறகு என்ன ராகுல் காந்தி கூப்பிட்டாருன்ட்டு போனேன். இங்கே பார்த்தா தமிழ்நாட்டில் அத்தனை உள்ளுக்குள்ளேயே அவ்வளோ பார்ட்டி, அதில் நடந்த கலாட்டால் தடார்னு ஒரு ஆறு மாதத்துக்குள்ளேயே மறுபடியும் என்னை வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. I was expelled from the party. அதன் பிறகு மோடியினுடைய பழக்கம் திரு சோ அவர்களால் ஏற்பட்டது. அவர் கூப்பிட்டார் டூ தௌசண்ட் தேர்ட்டீனில். அப்போ சொன்னேன், இதெல்லாத்தையும் சொல்லி இந்த மாதிரி சமயத்தில் நான் உங்களுக்கு ஃப்ரெண்டாகவே இருந்துடுறேன், என்னத்துக்கு எனக்கு இது, நான் எங்கே இருந்தாலும் நான் வந்து கேம்பெயின் பண்ணிட்டு போகிறேன், மெம்பராக வந்து அது தேவையில்லாத இதுவாக இருக்கும் அப்படின்னு. இல்லை இல்லை நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னார். அந்த ஒரு வேர்டுக்காக தான் நான் சேர்ந்தேன். அப்போ தான் நான் சொன்னேன், இனிமேல் எந்த தேர்தலையும் நான் நிற்க மாட்டேன்னு. அது சினிமா சங்க தேர்தலாக இருந்தால் கூட நான் தேர்தலில் நிற்கிறது இல்லை அடிப்படையாகவே, அதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தேவையில்லாத நம்ம ஒரு பார்ட்டிக்குள்ளே போயிட்டோம்னா அந்த பார்ட்டி நல்லா வரணுங்கிற எண்ணத்தை தவிர வேறு கிடையாது. அந்த பார்ட்டிக்குள்ளேயே இருந்துக்கிட்டு பார்ட்டிக்கு எதிரான விஷயங்களை பண்ணி பார்ட்டி துட்டை திருடும்போது அதை நான் எதிர்த்து தான் நான் கேள்வி கேட்பேன். அது அந்த பார்ட்டிக்கு எதிரான விஷயங்கள் நான் செய்யும்போது இது பார்ட்டிக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரிலாம் செய்யும்போது எனக்கு உண்டான அந்த இது நான் செ சொல்லத்தான் செய்வேன். அதை ஒன்றும் தடுக்க முடியாது. ஐயோ அண்ணாமலையை எதிர்க்கிறேன், அண்ணாமலையாவது புண்ணாக்கா, எனக்கு எல்லோரும் ஒன்று தான். ரைட்டுன்னா ரைட்டு, தப்புன்னா தப்பு. நான் சோ வழி வந்தவன், அவ்வளோதான். இதுக்காக அண்ணாமலைன்னா ஐயா சொல்லுங்க ஐயா அப்படி அதெல்லாம் போடான்ட்டு போய்டுறேன் தூக்கி போட்டு. அதனால் இதெல்லாம் கவலைப்படுறவங்க எதுக்காக எல்லாம் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு சொன்னால், என் தம்பி எழுதும்போது அதுக்கு முன்னாடியே வீட்லேயும் திருப்பி திருப்பி சொல்லுவாங்க, என் டாட்டர் சொல்லுவாங்க, என் சன்னு எல்லோரும் சொல்லுவாங்க, நீ ஒரு கலைஞனாகவே இருந்துட்டு போய்டுறது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு. இப்போ ஏதாவது ஒரு கவர்மெண்ட் பண்ணது ரைட்டுன்னு போட்டால், ஆ பற்றியா இரநூறுவா வந்துருச்சா கக்கூஸ் கழுவ போறியான்னு கேட்குறாங்க. இவன் தலையிலையும் வாயிலையும் மனசுலேயும் கக்கூஸ் இருக்கிறதுனால தான் அந்த வார்த்தை வந்துக்கிட்டே இருக்கு. என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் இறைவன் என்ன நினைக்கிறாருன்னு தெரியாது, பார்ப்போம் கண்டிப்பாக. பட் எனக்கு வந்து லைஃப்பில் பீஸ் ஆஃப் மைண்டு முக்கியம். எல்லா தரப்பு மக்களும் நேசிக்கக்கூடிய ஒருவனாக நான் இருக்கணும்னு நினைக்கிறேன். அதுதான் எனக்கு முக்கியம் வாழ்க்கை. நான் ஒரு ஹிந்து, ஆனால் என்னை வந்து முஸ்லீமோ கிறிஸ்டியனோ வெறுக்காத ஒரு ஹிந்துவாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
அதே போல் நான் ஒரு பிராமின் அப்படின்னா பிராமின்கிற பிராண்டை நான் வச்சுக்க மாட்டேன். ஐயர் அப்படின்னா ஐயருன்னு சொல்லணும்னு சொன்னேன். ஏன்னா அப்போ தான் நான் ஐயங்காருன்னு சொல்லுவார், இல்லை நான் செட்டியார்னு சொல்லுவார், நான் முதலியார்னு சொல்லுவார். அப்போது நீ பிராமின்னா நாங்கள் நான் பிராமின் கிடையாதா, நாங்கள் நான் பிராமினா, அது என்னது அப்படின்னா அது தேவை. அதனால தான் பிராமின்னு சொல்லாதீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். நீ யார், கேஸ்ட் என்ன சார்? சார் நான் வந்து ஐயர் சார், நான் அவ்வளோதான், அவர் முடிஞ்சு போச்சு. அப்படியா, நான் வன்னியர் சார் அப்படிம்பார் அவர். இல்லை நான் முதலியார் சார், அவ்வளோதான், ஒரு பிரச்சனையும் இல்லையே. அதே சமயத்தில் நீ யாராக இருந்தாலும் எல்லாரோடையும் இணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு மனோபாவத்தோடு இருக்கணும். அதுவும் எனக்கு அப்படி. இந்த விசுவாசத்துக்காக கத்துற விஷயம்லாம் என்கிட்ட கிடையவே கிடையாது. நான் என்னுடைய ஆச்சு இப்போ எழுபத்தி மூணு முடிஞ்சு எழுபத்தி நாலு நேற்றுலேருந்து ஆரம்பித்தாச்சு. அந்த பக்குவப்பட்டுக்கிட்டே போகணுமே தவிர அதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது. ஆனால் திருட்டு பசங்கள்லாம் நான் இதை செய்வேன், நான் இதை சாதிச்சு காட்டுவேன்னு சும்மா செஞ்சுக்கிட்டு இருந்தால் அதை நான் எக்ஸ்போஸ் பண்ணத்தான் செய்வேன். அது எவனாக இருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். சிங்கமாக இருந்தால் அதை அசிங்கமாக்கி காட்டுவேனா, அதெல்லாம் பற்றி கவலையே பட மாட்டேன். அது என்னுடைய நேச்சர். அதனால் இதுதான். அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. பார்ப்போம் கடவுள் என்ன நினைக்கிறாரோ அது அதன் வழி செல்வோம், அவ்வளோதான். ஓகே, அடுத்தது ஜோக்ஸ் பார்க்கலாமா? சிலை திருட்டில் ஈடுபட்டதை பற்றி தலைவர் என்ன சொல்கிறாரு? கோவிலுக்கு போய் கும்பிட டைம் இல்லைப்பா, சிலையை வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன், இதை போய் திருட்டுனா நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாரு. வி ஆண்டனி, பெங்களூரு. ம் கூட்டத்தில் ஆளே இல்லாத போது கூட தலைவர் அப்படியே வீராவேசமாக பேசுகிறாரு. அவருக்கு மாலை கண்ணு, இருட்டினாக்க கண்ணு தெரியாது. ஓ, என்கே பாலசுப்ரமணியம், திருச்சி. ஏப்பா தெரியாதுன்னு சொன்னதுக்கு அவனுக்கு வாத்தியார் வந்து பத்து மார்க் போட்டிருக்காரு. ஆமாப்பா, ஆந்தைக்கு இரவில் கண்ணு தெரியுமான்னு கேட்டார், தெரியாதுன்னு பத்து மார்க் போட்டார் அப்படின்றான். பி பொன்காவியா, மதுரை. படிக்கிற பசங்க, டேய் நல்லா கேட்டுக்க, படிக்கிற பசங்க ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் தூங்கணும். அட போப்பா, எனக்கு ஸ்கூலே ஆறு மணி நேரம் தான், எப்படி ஏழு மணி நேரம் தூங்க முடியும்? பையன் சிஆர் ஹரிஹரன், திருவனந்தபுரம். சூப்பராக இருக்குது. பீச்சில் கூட்டம் வேண்டான்னு ஏன் தலைவர் சொல்கிறாரு? அது காற்றுல விக்கு பறந்துருச்சுன்னா சேமாக போடுமா, அதான். விசி கிருஷ்ணரத்னம், சென்னை. இதெல்லாம் ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி எழுத வேண்டிய விக் ஜோக்கு. இந்த விக்கு ஜோக்கெல்லாம், விக்கு அப்படின்னா பறந்துடுறது, குனிஞ்சு பார்த்தா கீழே விழுறது. இப்போது யார் விக்கு வச்சுருக்காங்க, யாருக்கு ஒரிஜினல் முடி இருக்குன்னு கண்டே பிடிக்க முடியாது. அது என்ன பண்ணிடுறாங்க, ஒரு மாதிரி இங்கே எங்கேயாவது சொட்டை விழுந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நல்லா ஷேவ் பண்ணிவிட்டு அது இந்த தலைக்கு மேட்சாக இந்த முடிக்கு மேட்சாக ஒரு விக்கு பண்ணி அங்கே வச்சு அப்படி ஒட்டிடுறாங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணியில் குளிக்கலாம், போகலாம், வெளில வரலாம். மாதத்துக்கு ஒரு தடவை போய் நீங்கள் அதை சரி பண்ணி திருப்பி ஓட்டிக்கணும். அதனால் இப்போ நிறைய சினிமா ஆர்டிஸ்ட் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்தந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல் வேணால் அந்த ஹேர் ஸ்டைல் ஒரு ஒரு மொட்டையை அடிச்சுட்டு உள்ளே அந்த ஹேர் ஸ்டைலுக்கு போயிட்டாங்க, அந்த படம் முழுக்க அந்த ஹேர் ஸ்டைலில் இருக்கும். அதெல்லாம் எவ்வளோ டெக்னாலஜி வந்துருச்சு. சும்மா நம்ம அது சௌரி ஜோக்கு, நான் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி சௌரி ஜோக்கு, இந்த நான் நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி விக்கு. சில பேருக்கு இந்த வெள்ளை விக்கு வைப்பாங்க, சைடு ஷாட் எடுத்தால் இங்கெல்லாம் கருப்பு தெரியும். ஏன்னா அதுக்கு மேலே வெள்ளை, அது பேர் டப்பா கவுத்துக்கிறதுன்னு பேர். சத்யராஜ் சொல்லுவார், அது காலையில் எந்த மேக்கப் போட்டு டப்பாவை கவுத்துக்கிட்டால் தான் சார் கொஞ்சம் பரபரப்பாக இருக்க முடியுது அப்படிம்பார். சத்யராஜ் வந்து எவ்வளோ நிறைய பேர் நிறையெல்லாம் அவர் கடவுள் நம்பிக்கை இல்லைங்கிறது வேறு விஷயம், எவ்வளோ சீர்திருத்த கருத்துக்கள் அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் மிக நல்ல மனிதன், ஃப்ரெண்டு, ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு பேசுகிறது, இது எல்லாரையும் நல்லபடியாக ட்ரீட் பண்ணுறது, அதெல்லாம் எக்ஸ்ட்ராடனரி பர்சன். நான் அதுதான் சொல்லுவேன். மாறுபட்ட கொள்கைகள் உடையவர்கள் ஏன் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னு சில பேர்கிட்ட எனக்கு இன்னும் புரியலை. ஐயோ அவன் அவன் வேணாப்பா, ஐயோ அது என்னத்துக்கு என்ன, அவன் உன்னை மாற்றிடுவான்னு பயமா? யாரும் நம்மளை மாற்ற முடியாது, நான் என் ஸ்டாண்டில் தான் இருப்பேன்னா நீ எந்த இடத்துக்கு வேணால் போகலாம். அதை அதை தெரிஞ்சு வச்சுக்கணும், அவ்வளோதான் நான் சொல்கிறது. அடுத்தது மகா பெரியவர். மகா பெரியவர் காஞ்சி பெரியவருடைய இதில் பெரியவா உள்ளே இருக்கா, இங்கே எப்படி பேசிகிட்ருக்கா எல்லோரும். உள்ள பூஜையில் இருக்கும்போது பெரியவாளுக்கு பிடிச்ச பண்டிகை எதுவாக இருக்கும் அப்படின்னோடனே மகர சக்கராந்தி பொங்கல் தான் அவருக்கு பிடிக்கும் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார். ஏன்னா காயத்ரி மந்திரமே அந்த சூரிய உபாசனையில் தானே சொல்லிருக்கு அப்படிங்கிற. உடனே இன்னொருத்தர், தீபாவளி தான், நரகாசுர வதம் இல்லையா, எல்லா தீபாவளி மலருக்கும் பெரியவா கொடுக்குறா இல்லையா ஆசி, தீபாவளி மலர் தானே அப்படிங்கிறார். ஏன் இன்னொருத்தர் ஆரம்பிக்கிறார், ராமநவமி ஸ்ரீராமநவமி இல்லையா, ஆ அது பிடிக்காது அவருக்கு. பகவத்கீதையை சொன்னார் கிருஷ்ணர், கோகுலாஷ்டமி தான் விருப்பமாக இருக்கும். வேற ஒருத்தர் காமாட்சி காமாட்சின்னு எப்பவும் சொல்கிறாரே, நவராத்திரி தான் பிடிச்ச பண்டிகைன்னு அவர் சொல்கிறாரு. என்னடா இது, நம்ம அஞ்சு பேர் இருக்கோம், ஆறு ஒப்பீனியனாக இருக்குது, பூஜை முடிஞ்சு சாமி வந்தோடனே நம்ம கேட்டுருவோம் அப்படின்ட்டு சுவாமிகிட்ட போய், சுவாமி உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பண்டிகை எது? எனக்கு சங்கர ஜெயந்தி தான் பிடிக்கும் அப்படின்னு. என்னடா இத்தனை சொன்னோம், இதை நம்ம சொல்லலை. ஆமாம், நீங்கள் எதிர்பார்த்தீங்க இல்லையா, அந்த பொங்கல் தீபாவளி எல்லாம் முக்கியமான பண்டிகை தான். ஆனால் ஆதிசங்கரர் மட்டும் அவதரிக்காமல் இருந்தால் நாம் கொண்டாடுற எந்த பண்டிகையுமே இருந்திருக்காது. நம் சனாதன தர்மத்துக்கு புத்துயிர் ஊட்டி ஷண்மத ஸ்தாபனம் செய்து பண்டிகையை கொண்டாட வகுத்தவர் யார்?
அவ்வளோதான், நம்முடைய சங்கரர் தான். எனவே அவர் அவதரித்த சங்கர ஜெயந்தி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சமான நாள். அப்படியே ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர இந்த கோஷம் அந்த சமயத்தில். ஏன்னா நம்ம சொன்னதை சுவாமி சொல்லுவான்னு எதிர்பார்க்குறதே ரொம்ப அதிக பிரசங்கித்தனம். ஓகே, யாராவது என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா nine eight four one zero two three five four five கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க Mylapore M L A at Gmail dot காமில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
चन्द्रशेखरा ईशा ईशा सुन्दरेश्वरा।